வணக்கம் நட்புக்களே. இன்றைக்கு நாம பார்க்க போற குட்டி கதை, ஆமாங்க, யார் அந்த துஷ்டன், அவனை எப்படி கண்டுபிடிப்பது, அவனால் ஏற்படும் தீமைகள் என்ன, அவனை எவ்வாறு தவிர்ப்பது, அதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். ஆமாங்க, கதிரும் கார்த்திக்கும் பக்கத்து பக்கத்து தெருவில் மளிகை கடை நடத்திட்டு வந்தாங்களாம். கதிரோட கடை ரொம்ப அமோகமா சிறப்பாக போயிட்டு இருந்துச்சாம். ஆனால் கார்த்திக்கோட கடை ரொம்ப டல்லா போயிட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் கார்த்திக் 1,00,000 ரூபாய பணப்பையில வச்சு எங்கேயோ தொலைச்சிட்டானா. தொலைச்சதோடு மட்டுமல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தானா. அன்று இரவே அந்த பணப்பை கதிரின் கண்ணில் பட்டுச்சான். அவன் மிகவும் நேர்மையாக அதை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனானா. இப்ப போலீஸ் நிலைய அதிகாரி கார்த்திகை கூப்பிட்டு விட்டாராம். பணப்பையை கண்டுபிடித்தது கதிர்தான் என்று அறிஞ்ச உடனே ஏற்கனவே தொழில் போட்டியும் மிகுந்த பொறாமையும் கொண்டிருந்த கார்த்திக் கதிரை ஒரே அடியாக அழிக்கும் எண்ணத்தில் ஒரு பொய்ய சொன்னானா. என்ன பொய் தெரியுமா? தான் துளைத்த பணப்பையில் 1,00,000 ரூபாயுடன் 2 தங்க வளையல்கள் இருந்ததாகவும், இப்பொழுது அந்த தங்க வளையல்களை காணவில்லை, அதை எடுத்தது கதிர்தான் என்று ஒரு புகாரும் சொன்னானா. இந்த கார்த்திக்கோட சூட்சமத்தை புரிந்து கொண்ட காவல் நிலைய அதிகாரி ரொம்ப அதிரடியான ஒரு தீர்ப்பு சொன்னாராம். என்ன தீர்ப்பு தெரியுமா? இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட பணப்பை கார்த்திக்கின் பணப்பை அல்ல அப்படின்னு ரொம்ப சிறப்பா தீர்ப்பு சொல்லிட்டு, இதை கண்டுபிடித்த கதிரே அதை எடுத்து செல்லலாம் என்றும் கூறினாராம். ஆமா நட்புக்களே, இப்பொழுது நாம் பார்த்த அந்த குட்டி கதையில் வரும் துஷ்டன் பொறாமைக்காரன். இந்த பொறாமைக்காரனை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு இல்லாத ஒன்றை அடுத்தவர்கள் வைத்திருக்கும் பொழுது ஏற்படும் ஒரு சிக்கலான உணர்ச்சி தான் இந்த பொறாமை. இந்த பொறாமைக்காரர்களிடம் பாதுகாப்பு உணர்வின்மை, பயம், தனக்கு முக்கியமான தேவையான ஒரு பொருளை இழக்க நேர்ந்தால் அதனால் ஏற்படும் மனக்கவலை போன்றவைகள்லாம் இருக்குமா. சரி, இந்த பொறாமைக்காரனால் ஏற்படும் தீமைகள் எதெல்லாம் சொல்றாங்கன்னா, உறவுகளுக்கிடையே விரிசலை ஏற்படுத்துமா, மன உளைச்சலை உண்டாக்குமா, எதிர்மறை சொற்களையும் எண்ணங்களையும் செயல்களையும் தூண்டுமா. ஆமா நட்புக்களே, இந்த பொறாமைக்காரர்களை தவிர்க்கும் வழிமுறைகள் எதெல்லாம் பார்த்தோம்னா, சுய விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமாம், தவறான புரிதலை தவிர்க்க வேண்டுமாம், தன்னுடைய கவனம் முழுவதையும் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான செயல்களில் மட்டுமே செலுத்த வேண்டுமா. அப்படி இருந்தால் இந்த பொறாமையை துரத்தி அடிக்க முடியுமா? ஆமா நட்புகளை, பொறுமை உடையவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை உடையவன் வாழ்வை இழப்பான். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.